ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் தொக்கு பார்க்க போகிறோம். இந்த பாவக்காய் தொக்கு வந்து நீங்கள் சப்பாத்திக்கும் சாப்பிடலாம், சாதத்துக்கும் சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள் பார்ப்போமா? பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தாளிக்க கடுகு, வெல்லம், லாஸ்ட்டாக போட வெல்லம், தேவையான அளவு உப்பு, புளி, நல்லெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் தான் செய்ய போகிறோம். அப்புறம் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். நம்ம வதங்கும் போதே நம்ம பாவக்காவை சேர்த்துடலாம். பாவக்காய் சேர்த்து நல்லா பச்சை வாடை போக நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு, தக்காளி, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கணும். இப்போ தண்ணி, பாவக்காய் வேகிற அளவுக்கு, இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கும் தண்ணி விட்டு வேக விடணும். கரைச்சி வச்ச புளி விட்டு கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்த பிறகு லாஸ்ட்டாக என்ன பண்ணணும், வெல்லம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது நான் வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாவக்காய் ரொம்ப நல்லது, வயிற்றில் இருக்க பூச்சி எல்லாம் சாகடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.